வார்த்தை நான் தெரிவிக்கிறேன். நம்ம வந்து ஒரு கல்லூரியினுடைய முதல்வர் வந்திருக்கிறார், இந்த கடைசியில் அமர்ந்திருக்கிறார் பாருங்க, ஒரு கல்லூரியினுடைய முதல்வர், பள்ளி முதல்வர். ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் கட்டணம் வாங்குகிறார்கள் பேசிக்கிட்டு இருந்தார். நான் அப்ப சொன்னேன், எவ்வளோ பெரிய பணக்கார பள்ளியில நீங்க பணி செய்கிறீங்கன்னு. ஆனால் இங்கு வாசிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டறிக்கையினுடைய சிறப்புக்கும் அதிகம் கைத்தட்டினது அவர்தான்.
அவர் தான் கை தட்டுறாங்க அவர்.
ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? அந்த பெருமை மிக்க பள்ளிக்கூடத்துக்கு முதல்வராக இருக்கிற ஐயா அவர்கள் ஒரு அரசு பள்ளி மாணவர்.
சூப்பர்.
பாருங்க, பின்வரிசையில ஒரு ஐயா வெள்ளை சட்டை போட்டு அமர்ந்திருக்கிறாரா, தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் ஐயா எந்திரிச்சு நின்றுங்க, குழந்தைகளுக்கு தெரியல. தமிழக அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்காக நடத்திய மாநில அளவிலான வினாடி வினா போட்டியில் முதல் பரிசை பெற்றவர் இந்த ஐயா அவர்கள். இப்ப அது தமிழக அளவில் அந்த முதல் பரிசை பெற்று இந்த கரு கருவலூர் பள்ளிக்கும் அந்த துறைக்கும் பெருமை சேர்த்திருக்கிற ஐயா ஆசிரியர் ஆனந்த் அவர்களுக்கு பெருமை தானே நம்ம ஊருக்கு. நல்லா கைத்தட்டி அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. ஏன் இவர்களை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவரும் அரசு பள்ளி மாணவர். அடுத்து உங்க பள்ளியில உங்களோடு இருந்து வகுப்பறையானாலும் சரி, மைதானமானாலும் சரி, விழாக்களானாலும் சரி, முன்னிலை வகித்து எல்லா பணிகளையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற ஆசிரியர் ராஜன் அவர்கள் இருக்காங்க இல்லையா? ஏன் நான் அவர்களை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவரும் அரசு பள்ளி மாணவர் தான். எனக்கு தாயாகவும் எனக்கு குருவாகவும் இருந்த, இன்னைக்கு தெய்வமாக இருக்கிற என் தாய்க்கு தாயுடன் பணி செய்த ஆசிரியர் என்கிற பெருமை எனக்கு இங்க இருக்கு. அதனால ஐயா அவர்களுக்கும் வாழ்த்து சொல்றேன்.
அதாவது உங்க பள்ளிக்கு ரெண்டாவது வருஷமா என்னை கூப்பிடுற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குது பாருங்க. போன வருஷம்தான் வந்தாரு, இந்த வருஷமும் கூடணுங்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கு என்று சொன்னால், அதையும் தாண்டி எங்க குடும்பத்துல ஒரு பெரிய விசேஷம் இன்னைக்கும் நாளைக்கு இருக்கு. அதில் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பள்ளிக்கு நான் போயே தீருகிறேன் என்று அடம் பிடித்து வந்திருக்கிறேன்.
இல்லைங்க சார், போட்டேன். என்ன பேர்? ம், அதான் அதான் அவர் பேருங்க மணிவண்ணன்.
நேஷனல் ஜியாகிரபி பார்த்துருக்கீங்களா எல்லாரும்?
அறிவியல் கல்லூரிங்களா?
டிவி தொலைக்காட்சியில இந்த விலங்குகள் பறவைகள் பற்றி காமிப்பாங்கள.
காலேஜ்.
ஒரு மானை வந்து புலை புலி வந்து துரத்தி கொண்டே ஓடும் இல்லையா? மான் என்ன செய்யும்? புலிக்கு இரையாகாமல் அது தப்பித்து பிழைத்து இன்னும் அதிக வேகம் எடுத்து ஓடும். அப்ப இதிலிருந்து என்ன கத்துக்கலாம் என்று சொன்னால், சார் புலி வந்து மானை இரையாக எடுக்குது, மான் வந்து புலிக்கு இரையாகாமல் தப்பிக்கணும்னு நினைக்குதுங்கிறதான செய்தி. அப்ப புலி நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுதுன்னா புலிக்கு சிக்காமல் இருப்பதற்காக மான் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் ஓடணும்?
நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஓடும்.
இன்னும் கூடுதலாக, இது நூறுனா அது நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடணும் இல்லையா? அப்ப இந்த சமூகம் என்பது புலி போல நம்மை துரத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் மான் போல சீறிக்கொண்டு ஓட வேண்டும் என்பதைத்தான் அந்த செய்தியும் நீங்கள் ஓடிய அந்த ஓட்டமும் நமக்கு சொல்லிக் கொள்கிறது. போட்டிகள் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அறிவில் செழுமை மிக்க மாணவர்கள், ஒழுக்கமுள்ள மாணவர்கள் இந்த போட்டிகளுக்கிடையே தங்களுடைய பணிகளை வேலைகளை தற்காத்துக் கொள்வதற்கு வாய்ப்பை தேடி நாம் செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா முன்னாள் மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறதாக சொல்கிறார்கள். நம்ம கல்லூரி பிள்ளைகள் எத்தனை பேருன்னு எனக்கு தெரியல, வந்திருந்தாலும் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். கொஞ்சம் கையை உயர்த்துறீங்களா? அவிநாசி கல்லூரியில் யாராக இருக்கீங்களா தம்பிகளா? சரி சரி, நான் சரிப்பா. ஒரு நான்கு ஐந்து பேர் கையை உயர்த்துகிறார்கள், ரொம்ப சந்தோஷம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து அந்த கல்லூரியினுடைய உயர்கல்விக்குள்ள நுழைந்து ஆயிரத்தி நூறு பேரில் முன்னூறு மாணவர்கள் பகுதி நேரமாக சென்று வேலை பார்த்து கொண்டு ஊதியம் பெற்றுக்கொண்டே படிக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுக்கு பெருமை. இப்படியான வாழ்க்கை முறையை உருவாக்குவதற்கு இந்த பள்ளி வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கிறது என்பதற்காக உங்களை உருவாக்கிய ஆசிரியர்களை நான் வந்து வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் இல்லையா? இப்ப பாருங்க, ரோட்டரி சங்கம், அவிநாசி ரோட்டரி சங்கத்தை சார்ந்த இரண்டு தலைவர்கள் இருக்கிறார்கள். பள்ளி மேலாண்மை குழு இருக்கிறது. பக்கத்து பள்ளிகளினுடைய தலைமை ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் இல்லையா? பெற்றோர் ஆசிரியர் கழகம். இந்த ஒருங்கிணைந்த அமைப்பு மட்டும்தான் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது என்று பார்க்கிறோம் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? ஒரு தேசத்தினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கிறவர்கள் புரட்சிக்காரர்கள் இல்லை. யாரு? அணுகுண்டு வைத்திருக்கிறவர்கள் இல்லை. ஒரு தேசத்தினுடைய தலைவிதியை நிர்ணயிப்பது வகுப்பறை மட்டும்தான். அந்த வகுப்பறையில் சிற்பிகளாக இருக்கிற ஆசிரியர்கள் மட்டும்தான். அவர்களுக்கு சிலையாக வடிக்கப்படுகிற மாணவர்களால் மட்டும்தான் ஒரு சமூகத்தினுடைய தலைவிதி என்பது நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற பிள்ளைகள் உங்களை வளர்த்த இந்த பள்ளிக்கும் உங்களை ஆளாக்கிய இந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்கிறவர்களாக வர வேண்டும் என்கிற செய்தியை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவர்களோட பேசி கொண்டிருக்கும் போது ஒரு பழமொழி சொன்னேன். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஒரு பழமொழி சொன்னேன். பையன் பழமொழி மாத்திட்டாங்க சார், உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டான். என்னடா பழமொழின்னா அவன் சொல்றான், மாதா பிதா கூகுள் தெய்வம்ங்கிறான். அப்ப குரு இருந்த இடத்தை கூகுள் வந்து நிரப்பிருச்சு. ஆக ஆனந்த் ஐயாவும் முதல்வர் ஐயாவும் சொன்னது போல கற்பிப்பது என்பது ஒரு சவாலான விஷயம் இல்லை, தகவல்களை சொல்லுவது இல்லையா? அதை தாண்டி ஒரு மாணவனுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு இல்லையா மிகப்பெரிய அடிநாதமாக இருக்கிற ஆசிரியர்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு நீங்கள் ஒரு கைத்தட்டல் கொடுத்து மரியாதை செய்யுங்கள். இது ஒரு நன்னாள். அறிவியல் விஞ்ஞானி என்று நம்முடைய இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் விளங்குவதற்கு காரணமாக இருந்ததை அவருடைய வாக்கு மூலமாகவே சொல்லுகிறார். என்னன்னு சொல்லி, நான் ஒரு அரசு பள்ளி மாணவனாக இருந்ததால் தான் என்னால் விஞ்ஞானியாக முடிந்தது என்று சொன்னான். இங்கே ஒன்பதாவது படிக்கிற மாணவர்கள் சூரிய ஒளியில் புதிய கருவிகளை கண்டு கண்டுபிடித்த விஷயத்தை சொன்னாங்க. இதெல்லாம் அரசு பள்ளியில அபூர்வம். அசத்தி இருக்கிற இந்த பள்ளிக்கு மீண்டும் ஒரு வாழ்த்து. உலகத்திலேயே ஜாதி, மனம், மதம், இனம், மொழி, நிறம் என்கிற வேற்றுமைகள் இல்லாத ஒரு இடம் இருக்கிறதுன்னா அது எந்த இடம்?
பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் மட்டும்தான். நல்லா கவனிச்சிருங்க. நமக்கு மூன்று அறைகள் முக்கியமான அறைகள். நாம் பிறந்து வந்த இடம் தாயினுடைய கருவறை.
நாம் வாழ்வை முடித்து செல்லுகிற இடம் கல்லறை. இந்த கருவறைக்கும் கல்லறைக்கும் இடையில இருக்கிற ஒரு புனிதமான அறை என்பது வகுப்பறை மட்டும்தான் என்பதை பிள்ளைகள் நினைத்து பாருங்கள்.
வகுப்பறை.
அன்பு குழந்தைகளே, இப்ப நீல மயில தேர்வு எழுதுறீங்க, இல்ல கருப்பு மயில தேர்வு எழுதுறீங்க. ஆசிரியர்கள் எந்த மயில திருத்துறாங்க?
கருப்பு.
சிவப்பு மயில திருத்துறாங்க. சில விடைத்தாள்ல அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சிவப்பு இருக்கும். ஆனா சில பேருடைய விடைத்தாள்ல சிவப்பே அதிகமாக இருக்கும் இல்லையா? ஏன் நீல மையிலும் கருப்பு மையிலும் எழுதிய உங்கள் விடைத்தாள்களில் ஆசிரியர்கள் திருத்தி திருத்தி சுழித்து சுழித்து சிவப்பு மையில் கோடு போடுகிறார்கள் என்று சொன்னால், நாளை நீங்கள் பச்சை மையில் கையெழுத்து போட வேண்டும் என்பதற்காகத்தான்.
Super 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 super
குழந்தைக்கு சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுது. பாருங்க, நான்கு படிநிலைகள் நீ படியேறி சென்றால் இறைவனை காணலாம் என்று சொல்கிறார்கள். மாதா, பிதா, குரு.
குரு.
இப்ப கடைசியில் இருக்கிறது யாரு?
தெய்வம்.
தெய்வத்தை யாராவது பார்த்திருக்கீங்களா?
இல்லை இல்லை.
அப்ப தெய்வம் யாரு? இப்ப சொல்ற முதல் வரி சொல்ற, அடுத்த வரி சொல்லுங்க. அன்னையும் பிதாவும்,
உன்னத தெய்வம்.
அன்னையும் பிதாவும்.
உன்னத தெய்வம்.
அடுத்த வரி நீங்க சொல்லுங்க. முன்னறி தெய்வம். கண்ணுக்கு தெரிகிற தெய்வங்கள் ரெண்டு தான். யாரு? ஒன்னு அம்மாவும் அப்பாவும்.
அப்பா.
அடுத்ததாக யாரு? ஆசிரியர்கள். அடுத்ததாக யாரு?
தெய்வம்.
கடவுள். கடவுள் இருக்கிறார் இல்லை நமக்கு தேவையில்லை. ஆனா ரெண்டு தெய்வங்கள் வீட்டோடையே இருக்கு. ஒன்னு அம்மா, இன்னொன்னு அப்பா.
அப்பா.
எத்தனை பேருக்கு காலையில பள்ளிக்கூடம் கிளம்பும் போது பெற்றோர்களுடைய கால்களில் வணங்கி வருகிற வழக்கம் இருக்கு என்பதை மனசாட்சியோடு பொய்யில்லாம சொல்லுங்க. கொஞ்சம் கையை உயர்த்தி சொல்லுங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லை இல்லையா?
ஆனால் சரி, நான் சொல்லட்டுமா? நமக்கு என்னைக்கெல்லாம் பிறந்த நாள் வருதோ அந்த பிறந்த நாள் அன்னைக்கு எப்படித்தான் மரியாதை வருதுன்னு தெரியல. கோயிலில் கூட அப்படி சாஸ்திராங்கமா விழுந்திருக்க மாட்டோம். அப்பா அம்மா காலில் விழுந்து வாழ்த்துக்கள் கேட்குறோம். ஏன்னா அன்னைக்கு தான் புது துணி வந்துச்சு, அன்னைக்கு தான் கேக்கு வந்துச்சு, அன்னைக்கு தான் உங்களை திட்டாம வைத்திருப்பார்கள். அந்த ஒரு நாளை மட்டும் கொண்டாடுகிற குழந்தைகள் எல்லா நாளையும் கொண்டாடினால் உங்கள் வாழ்க்கை ஒரு திருநாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
வளர பிள்ளைகளை சொல்ற, அம்மா அப்பா மட்டும் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணலன்னா அந்த பிள்ளை முன்னுக்கு வர முடியாது. அடுத்ததாக யாரு? ஆசிரியர்கள். புரியுதுங்களா? மாதா பிதா குரு தெய்வம் என்று நாம் பார்க்கிறோம். அதனால பிள்ளைகள் ஒழுக்கமுடையவர்களாக, பண்புடையவர்களாக, சிறப்பாக வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த வலதுகை பக்கம் பார்க்கிற பெண்கள் அந்த அந்த நடு வகுடு எடுத்து ஒத்தையடி பாதை போல கோடு கிழிச்சு அந்த ரட்டச்சடை போட்டு இருக்கிற அழகே அழகு, நேர்த்தியே நேர்த்தி. என்ன அற்புதமான இந்த எந்த குழந்தையினுடைய தலையும் கலையில பாருங்க, காற்றில் அலை பறக்கிற மாதிரி எந்த குழந்தையினுடைய தலையும் கலையில. இதுவே உங்களுடைய ஒழுக்கத்திற்கு மிக அற்புதமான சாட்சி. எனவே அகத்தினுடைய அழகை, உங்கள் அகத்தினுடைய அழகை நான் முகத்தில் பார்த்து தெரிந்து கொண்டேன்.
முகத்தில் தெரியும்.
அன்பு குழந்தைகளே, நவீன் தானே ஆசிரியர், நவீன் என்கிற ஆசிரியர் நாங்கள் பணி செய்த ஊரில் வந்து பணி செய்தவர். அவர் இந்த பள்ளிக்கு கிடைத்திருப்பது இன்னும் உங்களுக்கு ஒரு கூடுதல் பெருமை என்று சொல்லி, இல்லையா? எல்லாரும் தமிழ்ல நல்லா பேசுவீங்களா? இப்படிதான் வந்து DO வந்தார் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு. ஒரு நாலு செய்திகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். DO வந்து ஆய்வு செய்வாங்களா ஒவ்வொரு பள்ளிக்கூடம் போய். அப்போ ஒரு வகுப்பறைக்குள்ள ஒன்பதாம் வகுப்பு அங்கே போய் பழம் நழுவி பாலில் விழுந்தது சொல்லுன்னு கேட்டிருக்காரு. என்ன நழுவி? பழம் நழுவி பாலில் விழுந்தது. மூணு சிறப்பு ழகரம் இருக்கா? பையன் பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவனுக்கு ழகரம் வரல. உடனே கல்வி அலுவலர் கோவம் வந்துடுச்சு. தமிழையா கூப்பிட்டு இங்க வாங்க அப்படின்ட்டு. என்ன பையன் வந்து பழம் நழுவி பாலில் விழுந்ததுங்கிறா, இப்படியா தமிழ் சொல்லி கொடுப்பீங்க? அதுக்கு ஐயா சொன்னாரா, இல்லைங்கய்யா, பிள்ளைகளுடைய பயக்க வயக்கமே அப்படித்தான்,
<laughs>
பழக்க வழக்கம்னு சொல்லலையா. யாரு? தமிழையா சொன்னாரா, பசங்களோட பயக்க வயக்கமே அப்படிதான் சார், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார். ஆக ஒரு தமிழ் திருந்திய தமிழ் ஒரு தமிழையாவுக்கு வரலன்னா சத்தியமா ஒரு பிள்ளை தமிழை சிறப்பாகவே செய்ய மாட்டான். நீங்கள் அழகாக தமிழ் பேசுகிறீர்கள், உங்களுக்கு நல்ல தமிழையாக்கள் கிடைத்திருக்கிறார்கள், அதனால அவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, கண்ணாடி முன்னாடி அமர்ந்துட்டு இன்னைக்கு சாயங்காலம் போய் செய்யுங்க, கதவை சாத்திக்கங்க, வெளியிருந்து பார்க்குறவன் பயப்படுவான். கண்ணாடி முன்னால் அமர்ந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை சொல்லும்போது உங்கள் முகம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு அசைவுகளை பெறுகிறதுங்கிறான்.
ஓ!
இந்த தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் பார்க்க ஏன் அழகா இருக்காங்கன்னு உங்க குறிப்பையும் சொல்லிடுற, தமிழ் பேசுவதனால் மட்டும்தான் அவர்கள் அழகாக இருக்கிறார்கள்.
Okay super.
இந்த எழுத்துக்களும் இந்த உச்சரிப்பும் அந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது ஏற்படுகிற முகபாவங்களும் ரொம்ப அற்புதமாக. நிறைய குறும்புக்கார குழந்தைகளை நாங்கள் கடந்து வந்துட்டோம் கடந்த காலங்களில். இப்படிதான் ஒரு வீட்டுக்கு போகும்போது பையன் மம் மம்முன்னு சொல்றான். என்ன பிள்ளை மம்மன்னு சொல்றான் என்ன? அவன் இங்கிலீஷ் மீடியம் போறான், மம்மி என்பதை சுருக்கமாக மம் என்று சொல்றான். அதோட வந்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. அடுத்து கேட்டேன், அப்பாவை எப்படி கூப்பிடுறான் உங்க பிள்ளை அப்படின்னா, டேடின்னு இருக்கு, டேடுன்னு கூப்பிடுவான், ரொம்ப அவசரமா இருந்தா டே என்று கூப்பிடுவான். நாங்க அதோட வந்திருக்க வேணாமா, ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் மீண்டும் சொன்னேன், ஏங்க உங்களை மம்மன்னு கூப்பிட்றானே, உங்களுக்கு ஒரு அக்காவும் தங்கச்சி இருக்காங்களே, எப்படி கூப்பிட்றான்னு கேட்டேன். அதாவது பையனோட பெரியம்மாவை எப்படி கூப்பிடுகிறான்னு கேட்டேன். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க பாருங்க, என்னை மம் என்று அழைக்கிறான், என்னுடைய அக்கா அவனுடைய பெரியம்மாவை மேக்சிமம் என்று அழைக்கிறான், சித்தியை மினிமம் என்று அழைக்கிறான். அட பாவிகளா, ஏண்டா ஒரு தமிழ் குடும்பத்துல அம்மா மம்மு, பெரியம்மா மேக்சிமம்மு, சித்தி மினிமம் என்று தமிழ் பேசினால் ஒரு தலைமுறை எதை எதை எல்லாமோ இழக்க வேண்டியிருக்கும் குழந்தைகளா. இந்த நம்ம கல்லூரியில் ஒரு பையன் இருக்கா, டே ஒரு கவிதை எழுதுறா இந்தியாவை பற்றின, மூணு வரியில் எழுதுனான், இந்தியா மூன்று பக்கம் கடலாலும். பா என்னடா புவியியல் தெரிஞ்சிருக்கான்னு நான் மேய்ச்சில் இருந்துட்டேன். மூன்று பக்கம் கடலாலும் நான்கு பக்கம் கடனாலும் சூழப்பட்ட நாடுன்னு எழுதுறாங்க அவன். என்ன குறும்புக்கார பயல பாருங்க. நிலாவை பத்தி கவிதை எழுதுறான்னு அவன் எழுதுறான், நிலா சூரியனின் திருட்டு விசிடிங்கிறான். நீங்க சட்டை பிடிச்சி அழிக்க முடியுமா? நிலா எப்படா சூரியனுடைய திருட்டு விசிடினா? சார் ஒரிஜினல் விசிடி, காப்பி பண்றது அதனுடைய நகல். நிலா வந்து திருட்டு விசிடின்னா சூரியன்கிட்ட இருந்து கடன் வாங்கி ஒளிருதுங்கிறான். எவ்வளவு பெரிய விஞ்ஞானத்தை சொல்றான். நிலா சூரியனின் சொல்லுங்க, இன்னைக்கு ஊரெல்லாம் சொல்லுவான் போல் இருக்கு இந்த கவிதை பிள்ளை. ஆக குழந்தைகள் செய்கிற குறும்புகளுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் இருக்குங்கிறத ஆசிரியர்கள் கண்டுபிடித்தால் நீங்கள் கலைஞர்களாக வருவீங்க. கவிதையே எழுத தெரியாத ஒருத்தன் இலங்கையில வந்து சீதாவுக்கு நடந்த சம்பவம் என்னன்னு எழுதுன்னு கட்டுரையை சொல்லும்போது ஒரு இளைஞன், கருத்த இளைஞன், தேர்வு முடியிருக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குங்க, அவன் எழுதுறான், எல்லா பூக்களும் சிரித்து கொண்டிருந்தன, ஒரே ஒரு பூ மட்டும் அழுது கொண்டிருந்தது என்று சொல்லி, எங்க இதுல இருந்தாங்கல்ல, இலங்கையில சீதா இருந்தாங்களே, அரக்கியர்களை எழுதுகிறான். எல்லா பூக்களும் அழுது சிரித்து கொண்டிருந்தன, ஒரே ஒரு பூ மட்டும் அழுது கொண்டிருந்தன. ஒட்டுமொத்த கம்பராமாயணத்தை நாலு வரியில் எழுதுறான்.
தமிழைய பார்த்தாரு, ஏன்டா இவன் கட்டுரை வேணா எழுத சொன்னா இவன் கவிதை எழுதுறான், கிறுக்கு பையில வாடா என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் ஒரு கவிஞரிடம் சேர்த்து, இந்த பிள்ளைக்கு கவிதை வருது, அவனை கொஞ்சம் எழுத வைங்கன்னு சொன்ன பிறகு அந்த பிள்ளை பிற்காலத்துல கவிதைகள் பாடல்லாம் எழுதி ஐந்து தேசிய விருதுகளை பெறுகிறார். அவர் பேர் கவிஞர் வைரமுத்து. மதுரையில் வந்து வைகை நதி விரட்ட விரட்ட காலி செய்யப்பட்ட ஊரிலிருந்து மூட்டை முடிச்சுகளோடு எடுத்துக்கொண்டு சென்னைக்கு போன ஒரு கருத்த இளைஞன் ஐந்து தேசிய விருதுகளை பெறுகிறான் என்று சொன்னால் அந்த பிள்ளையை உருவாக்கியது ஒரு ஆசிரியர் என்பதற்காக சொல்கிறேன். புரியுதுங்களா? இந்த கூட்டத்தில் யார் வேணுமானாலும் இருக்கலாம், இந்த கூட்டத்தில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களே உங்களுக்குள்ளே இருக்கிற தனித்திறமைகளை கண்டறிந்து வெளிக்கொண்டு வாருங்கள். சிறப்பான இந்த எதிர்காலத்தை உங்களால் உருவாக்க முடியும் என்று சொல்லி, நான் முதல்வர் அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் அந்த கவிதை தான் ஞாபகம் வரும். சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு அம்மா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கிறார்கள். பள்ளி முதல்வர் அவர்கள், நல்ல ஆசிரியர் பெருமக்கள், கலை நிகழ்ச்சிகளுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உங்கள் எல்லோரோடு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசணும்னு ஆசை, அவ்வளவு விஷயங்களும் இருக்கு. இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு மீண்டும் அடுத்த ஆண்டில் வாய்ப்பிருந்து அழைத்தால் வருகிறேன் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.